தாய்லாந்து தலைநகர் பாங்காக்கில் உணவு விநியோகிப்பாளர் வாடிக்கையாளரின் வீட்டில் சுமார் 30 நிமிடங்கள் மாட்டிக்கொண்டு வெளியேற முடியாமல் சிரமப்பட்டுள்ள கதையை தனது டிக்டாக்கில் பதிவிட்டுள்ளார். உணவு விநியோகிப்பு வேலை அலுத்துவிட்டது. வினோதமான சில மனிதர்களின் நடவடிக்கை எரிச்சல் மூட்டுகிறது என்று அவர் பதிவிட்டுள்ளார். இந்த சம்பவம் மார்ச் 24ஆம் தேதி நிகழ்ந்துள்ளது. வாடிக்கையாளரின் வீட்டிற்கு சென்ற அவர் வெகுநேரம் பெரிய இரும்பு கதவுக்கு முன் காத்திருந்தார். வாடிக்கையாளரை பலமுறை தொலைபேசியில் அழைத்து கதவை திறக்க கூறியுள்ளார். நீண்ட நேரம் கழித்து இரும்பு கதவு திறந்தது. மோட்டார் சைக்கிளில் உள்ளே சென்றவர் வீட்டு கதவை பலமுறை தட்டினார். ஆனால் யாரும் கதவை திறக்கவில்லை. கொண்டு சென்ற பொருளை கதவருகில் வைத்துவிட்டு திரும்பினார். ஆனால் பெரிய இரும்பு கதவு மூடியிருந்தது. வாடிக்கையாளரை மீண்டும் பலமுறை அழைத்தார். அதில் பதில் வரவில்லை. வெளியேறவும் முடியவில்லை. நீண்ட நேரம் கழித்து கார் ஒன்று வீட்டுக்குள் நுழைந்தது. அப்போது பெரிய கதவு திறந்தது. இளைஞர் அங்கிருந்து வெளியேறினார். இது குறித்து அவர் காவல்துறையில் புகார் கொடுத்துள்ளார்.